PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. 1980இல் பொங்கல் தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களை தான் நம்ம குறிப்பாக பார்க்க போகிறோம். நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு. அந்த திரைப்படங்கள் வெற்றியா தோல்வியா என்று வரிசை அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக அந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா சுதாகர், ஜெயச்சந்திரன், jaishankar இவங்களோட திரைப்படம் தான் நிறைய வந்திருக்கு. என்னென்ன படம் என்று வரிசையாக பார்க்கலாம். முதல் திரைப்படமாக ஊமை கனவு கண்டாள் என்ற திரைப்படம் 1980இல் வெளிவந்தது பொங்கல் தினத்தன்று. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் விஜயராஜ் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்தில் புதுமுகம் தான் திருமுருகன், வசந்தி நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் இருக்க முத்தான 4 பாடலும் பார்த்தீங்கன்னா சூப்பரான பாடல் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கதையும் அம்சமாக அமைஞ்சிருக்கும். லவ் ஸ்டோரி கலந்த ஒரு சிறந்த ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்திற்கு ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தோட பாடல் வரிகளே இந்த திரைப்படத்தை ஒரு ஹிட்டாக கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவங்க திரையரங்க ரசிகரோட மத்தியில் எதிர்பார்ப்பும் அளவுக்கு புதுமுகங்களை பொறுத்த வரைக்கும் படம் ஓடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த திரைப்படம் நல்ல ஒரு வெற்றி படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஆயிரம் வாசல் இதயம் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ஏ ஜெகநாதன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்திற்கு இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சுதாகர், ராதிகா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. சுதாகர் அவரோட நடிப்பு திறமை சூப்பராக இருக்கும். இந்த திரைப்படத்தில் செந்தில் என்ற ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். குறிப்பாக இந்த திரைப்படத்தில் வடிவுக்கரசி போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்திற்கு ரொம்ப லவ் ஸ்டோரி கலந்த ஒரு திரைப்படம். ராதிகாவா இவங்களானுங்கிற மாதிரி போட்டி போட்டு இந்த திரைப்படத்தில் லவ் இருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் ஓரளவு பாடலும் அருமையான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்திற்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருந்தது. சுதாகருக்கு நல்ல ஒரு மார்க்கெட் இருந்தது அந்த சமயத்தில். இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் இருந்தது. ராதிகாவோட கம்போல இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல எதிர்பார்ப்பும். கிளைமேக்ஸில் யார் அவங்க ரெண்டு பேரில் திருமணம் பண்ணுறாரு சுதாகர் அப்படின்னு பார்க்கும்போது ராதிகாவை தான் திருமணம் பண்ணுவார். படம் ஓரளவு ஆவரேஜாக தான் தேட்டரில் போச்சு. அடுத்த திரைப்படமாக ஒரு மரத்து பறவைகள் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ரா சங்கரன் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் சங்கர் கணேஷ். இந்த திரைப்படத்தில் ஜெய கணேசன், sripriya, Srikanth போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம் தான். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஜெய கணேஷ் அவர்கள் தன்னோட தம்பி தங்கையை வந்து தொலைஞ்சிருவாங்க. அவங்கள கண்டுபிடிக்க தான் கிளைமேக்ஸ் வரைக்கும் விறுவிறுப்பாக இருக்கும். பாடலும் இந்த திரைப்படத்தில் சூப்பராக இருக்கும். கவர்ச்சியாகவும் பல பாடல்கள் இருந்திருந்தாலும் இரட்டை வேடத்தில் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க sripriya அவங்கள பொறுத்த வரைக்குமே. இரட்டை வேடத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கிராமப்புறத்துலேயும் ஒருத்தர் சிட்டிலையும் இருக்க மாதிரி இருக்கும். ஸ்ரீகாந்துக்கு ஜோடியாகவும் இருப்பாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா ஜெயகணேசுக்கு ஜோடியாகவும் இருப்பாங்க. படம் ஓரளவு எதிர்பார்த்த அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி திரையரங்கு ரசிகர் மற்றும் ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டி தேட்டரில் நல்லா போச்சுங்க. ஆனால் sripriya அவங்க இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. படத்தில் எல்லாமே காமெடிக்கு காமெடி, ஃபைட்டுக்கு ஃபைட்டு, அந்த அளவுக்கு ஒரு துரிதமாக இருக்கும். தன்னோட அண்ணன் தங்கச்சியை கண்டுபிடிக்க தான் படம் தேட்டரில் நல்லா ஓடி ஒரு வெற்றி திரைப்படம் தான் சொல்ல முடியும்.
அடுத்த திரைப்படமாக ஒரு வெள்ளாடு வேங்கை ஆகிறது என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் எஸ்.பி. முத்துராமன் அவர்கள் இயக்கியிருப்பார். எம்.எஸ். விஸ்வநாதன் இசையில். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தேவராஜ் மோகன், சிவகுமார், ஹரிதா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. விஜயகுமார் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா பாடல் எல்லாமே சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்தது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சிவகுமாருக்கு நல்ல ஒரு மார்க்கெட் இருந்தது. மார்க்கெட் இருக்கும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் சூப்பராக நடிச்சிருப்பார். இவரோட கதைகளமும் சூப்பராக இருக்கும். படம் பார்த்தீங்கன்னா தியேட்டரில் நல்லா ஓடி ஓரளவு வெற்றி திரைப்படம் தான் சொல்ல முடியும். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் வெள்ளாடு வேங்கையாகிற என்றாக இருக்கட்டும், பாடலும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். என்னோட டைட்டில் ஒரு மாதிரி இருந்தாலும் படத்தோட கதை வந்து சூப்பராக அமைஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு துல்லியமாக விஜயகுமார் அவர்கள் தன்னோட வில்லன் கதாபாத்திரம் போலவே நடிச்சிருப்பார். நட்பாக இருந்தாலும் ஆனால் சிவகுமார் அவர்களை பொறுத்த வரைக்குமே ஓரளவு சிறப்பான ஒரு திரைப்படமாக வந்திருக்கும். சிவகுமாரை லவ் பண்ணிட்டு இவங்களை திருமணம் பண்ணுற அளவுக்கு போவாங்க. படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கும். இந்த திரைப்படம் ஓரளவு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கியிருந்தாலும் ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாகத்தான் அமைந்தது. அடுத்த படமான சௌந்தரியமே வருக என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் விஜயபாஸ்கர் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சிவச்சந்திரன், ஸ்ரீபிரியா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. படமும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சிவச்சந்திரன் அவரோட நடிப்பு சூப்பராக இருக்கும். ஏன்னா ஹீரோவாக இந்த திரைப்படத்தில் அவர் தான் நடிச்சிருப்பார். ஸ்ரீபிரியா படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் விறுவிறுப்பாக இருக்கும். ஒய் மகேந்திரன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு சூப்பரான பாடல் கொண்ட ஒரு சிறந்த திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த அளவுக்கு பெருசாகவும் சொல்ல முடியாது, கம்மியாகவும் சொல்ல முடியாது. ஓரளவு ஆவரேஜான ஒரு சிறந்த திரைப்படம் தான் இந்த திரைப்படத்தை சொல்ல முடியும். பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். முத்துக்களான பாடல்கள் கொண்ட ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து சௌந்தரியமே வருக என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்லா நடிச்சிருப்பாங்க. ஸ்ரீபிரியா அவங்களை பொறுத்த வரைக்குமே இந்த பொங்கல் தினத்தில் அவங்களுக்கு நிறைய திரைப்படங்கள் வெளிவந்திருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் நல்லா ரன்னிங் ஆகி நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா பாடல் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்துட்டாலே படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமைஞ்சிடும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படமும் ஓரளவு ஒரு வெற்றி திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும். அடுத்த திரைப்படமாக நதியை தேடி வந்த கடல் என்ற திரைப்படம் பி லேனின் இயக்கத்தில் வெளிவந்தது. இசைஞானி இளையராஜா இசையில். இந்த திரைப்படத்தில் தான் சரத்பாபு, ஸ்ரீகாந்த், ஜெயலலிதா போன்ற இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஜெயலலிதாவும் சரத்பாபுவும் ஒரே ஒரு திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க என்பது அது இந்த திரைப்படம் தான். நதியை தேடி வந்த கடல் என்ற இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பராக இருக்கும். படமும் கிளைமேக்ஸ் வரைக்கும் விறுவிறுப்பாக இருக்கும். ஜெயலலிதாவும் சரத்பாபுவோட லவ் ஸ்டோரியும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோணத்தில் இந்த திரைப்படத்தில் காமிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி தேட்டரில் 100 நாள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம் தான் சொல்லும் போது நிறைய பேர் இந்த திரைப்படத்தை தோல்வி திரைப்படம்னு சொல்லுவாங்க. படத்தில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பாக ஓடியது. இவங்களோட எதிர்பார்ப்பு வந்து எம்ஜிஆர், சிவாஜி அவங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சரத்பாபு அவங்க கூட ஒரு ஜோடியாக நடித்தது ஜெயலலிதா அவங்க தான். இந்த திரைப்படமும் ஓரளவு ஆவரேஜாக ஒரு வெற்றி திரைப்படம் தான்.
அடுத்த திரைப்படமாக பௌர்ணமி நிலவு என்ற ஒரு திரைப்படம் காஜா இயக்கத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படம். கங்கை அமரன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் விஜயன், செந்தில் போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புக்கும் படம். விஜயனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்களை ஹீரோவாக நடிச்சிருக்காரு. அவர் வெற்றி திரைப்படங்களும் நிறைய கொடுத்திருக்காரு. இந்த திரைப்படம் பௌர்ணமி நிலவு என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாடல் சூப்பராக அமைச்சிருக்கும். படம் ஒரு பாடம் ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. ரசிகர்களோட எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு பாடல்கள் அருமையாக அமைந்த ஒரு திரைப்படம். விஜயன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய திரைப்படங்கள் பாடல்கள் அருமையாக இருக்கும். நிறைய வில்லனும் குணச்சித்திர வேலைகளும் நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா ஓரளவு வெற்றி திரைப்படமாகத்தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பம்பாய் மெயில் என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தினா பம்பாய் மெயில் என்ன 1019 என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பரான ஒரு திரைப்படம் தான் சொல்ல முடியும். டி எஸ் சுந்தரம் இயக்கத்தில் வெளிவந்தது. ரவிச்சந்திரன், சங்கீதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு குதூகலான ஒரு ரணகலமான ஒரு திரைப்படம். நிறைய நடிகர்கள் நடித்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். ரவிச்சந்திரன் அவர்கள் அந்த மாஸ்க் போட்டு வர சீனாக இருக்கும். அவர் திருடன் மாதிரியே வருவார். ஆனால் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு திரைப்படம் தான். இவரோட நடிப்பு திறமை சூப்பராக இருக்கும். படமும் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படமாக இருக்கும். பாடலும் ஒரு துல்லியமாக சூப்பரான ஒரு டிஸ்கோ டான்ஸு அதை மாதிரி எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ரவிச்சந்திரன் சங்கீதா காம்போல பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படமும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு வெற்றின்னு சொல்ல முடியாது, தோல்வின்னு சொல்ல முடியாது. ஓரளவு ப்ளோ ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் அமைந்தது. படத்தில் கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக ஜம்பு கர்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் ஜெயசங்கர், ஜெயமாலா, மீனாவோட அம்மா போன்ற பலர் இந்த திரைப்படத்தை நடிச்சிருப்பாங்க. ஒரு துல்லியமான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை போல எந்த ஒரு திரைப்படமாக இருக்காது. ஆனால் அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு கவர்ச்சியாக இருக்கும். அப்போ இருக்க காலகட்டத்தில் எப்படி இப்படிலாம் எடுத்திருப்பாங்க அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு ரசிகர்களுக்கு ரொம்ப ஏற்படுத்துவதற்கும் இந்த திரைப்படத்தை பார்த்து நிறைய பேருக்கு காய்ச்சல்லாம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு துல்லியமான கவர்ச்சிகளை இந்த திரைப்படத்தில் ஜெயமாலா அவங்களும் நடிச்சிருப்பாங்க. ஜெயசங்கர் நடிப்பு திறமையை பாராட்டியே ஆகணும். அந்த அளவுக்கு சூப்பராக நடிச்சிருப்பார். துல்லியமாக ஒரு காட்டுவாசி போலவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோணத்தில் இந்த திரைப்படத்தில் ஜெயசங்கரை காமிச்சிருப்பாங்க. ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஆக்ஷன் ஹீரோ, இவரை மாதிரி யாரும் ஆக்ஷன் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஜேம்ஸ் பாண்டு தென்னகத்தின் இவர் நடித்த திரைப்படங்களை ஜம்பு ஒரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றின்னு சொல்ல முடியாது, தோல்வின்னு சொல்ல முடியாது. இந்த திரைப்படம் திரையரங்கில் நல்லா போச்சு. ஆனால் ஒரு கவர்ச்சி கொண்ட ஒரு திரைப்படமாக அமைந்த ஒரு திரைப்படம் தான். ரசிகர்களை எதிர்பார்ப்பு அளவுக்கு ஒரு திரைப்படம் ஜம்பு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1980 பொங்கல் தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்கள் தான் குறிப்பாக பார்த்தோம். இந்த திரைப்படங்கள் வெற்றியாக தோல்வியாக என்று பார்த்தோம். நாளை சந்திப்போம். 1981 திரைப்படங்கள் தினம் தினம் ஒரு அப்டேட் கொடுப்போம்.